அக்கா, இதுல போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு நாற்பத்தி எட்டு ஐம்பதுக்குள்ள வரும்க்கா.
ஜானு, உனக்கு இதுல ஏதாவது புடவை பிடிச்சிருக்கான்னு பாரு. அத்தை, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுவே நீங்க செலக்ட் பண்ணுங்க. நீ தானம்மா கட்ட போற, உனக்கு பிடிச்சதே எடு. அக்கா, இன்னும் வேற கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா காமிங்க, எல்லாமே பார்த்துட்டு அதுல செலக்ட் பண்ணலாம்.
ஆ சரிம்மா, உனக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா அதை எடுத்து மாத்தி வச்சிருமா.
இல்ல வேண்டாம், வேற காமிங்க. ஆ, இது ரொம்ப நல்லா இருக்கே.
இது எல்லாமே ஐம்பதாயிரத்துக்கு மேல உள்ளதுதான்.
ஜானு, உனக்கு இதுல ஏதாவது கலர் பிடிச்சிருக்கான்னு பாரு.
அக்கா, என்ன கீழே வந்து விரிச்சு காமிச்சிருக்கோம்ல, அதோட டிஃப்ரெண்ட் கலர் தான் இது. இந்த பச்சை கலர் அந்த பொண்ணுக்கு ரொம்ப அழகா இருக்கும். வேணா நீங்க அதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஆமா, அந்த பச்சை கலர் நல்லா இருக்கு.
அத்தை, அந்த கிரீன் கலர் நல்லா இருக்கு. அதை வந்து மாற்றி வச்சுக்கோங்க, நான் வேறையும் பார்த்துட்டு அடுத்தது செலக்ட் பண்ணலாம்.
ஆ சரி மேம், கிரீன் கலர் தானே, சரி எடுத்து வைக்கேன்.
என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கோமா, உனக்கு அது பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கான்னு கேட்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ரெண்டு மூணு சாரி எடுத்துட்டு இதில் எது பிடிச்சிருக்குன்னு கேட்டாவ. கடைசியில் நான் ஒன்றை செலக்ட் பண்ணேன். இங்கே என்ன எல்லாமே புதுசாக இருக்கு. புது மருமகளுக்கு எக்ஸ்ட்ரா பாசம் தான் போல இருக்கு. ம், நம்ம வந்து தான் ரொம்ப வருஷம் ஆச்சே. கடைசியில் இவன் நம்மளுக்கு போட்டியாக வந்துருவான்னு தான் தோணுது. அனு, உனக்கு இதில் பிடிச்ச சாரி ஏதாவது இருக்குன்னா பாருமா, உனக்கும் சேர்த்து அப்படியே எடுத்துடலாம். ஆ இருக்கட்டும் அத்தை, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா எடுத்துக்கேன். ஆமா அனு, ரேட் எல்லாம் ஒன்றும் பார்க்காத, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ, சரியா? ம் சரி தே. என்ன அதிசயமா இருக்கு, எனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுன்னு சொல்லியாச்சு.
அக்கா, இந்த சாரி வந்து புது மாடலுக்கா. நல்லா உடுக்கும்போது சாஃப்டா நல்லா இருக்கும். அந்த பாப்பா கலருக்கு இது வந்து நல்ல இதாக இருக்கும், மேட்சா இருக்கும். இது வேணா நீங்க உடுத்து ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இதுவும் நல்லா இருக்கே.
ஒவ்வொரு சாரியா பார்க்க பார்க்க எல்லாமே அழகா இருக்கு பாத்துக்க. ஜானு, இந்த புடவை பாரு, இது ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த மாதிரி கலர்ஸ் தானே உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்மா, அந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. இது ரொம்ப லைட் கலரெல்லாம் இருக்குமா? ஆமாத்த, ஆனால் எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லைட் கலர்ஸ் எல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும். சரி, அப்போ இதையும் கட்டி பாரு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடு, சரியா? ம் சரிங்க அத்தை. ஆமாம், அதையும் சைட்லேயே எடுத்து வச்சுக்கிடுங்க.
ஆ சரிம்மா ஜானு.
ஹலோ, ஆ என்னம்மா சொல்லு. இம்மா என்னம்மா சொல்லுங்க? அங்கேயே நிற்க. சரி நின்று கொண்டா என்ன வாரேன். ஜானு, ஒரு சேலையை கட்டி பாக்கியா? ஆ சரி தே.
ஜானுமா, நீ செலக்ட் பண்ணி வச்சிருக்க எல்லா சேலையும் எடுத்துட்டு வா, அவங்க கிட்ட சொல்லி ஒன்னொன்னா கட்டி பார்க்கலாம்.
ம் சரிங்கம்மா.
அம்மா. அனு,
அனு நல்லா இருக்கியா? ஆமாம்மா நல்லா இருக்கே. இம்மா அதெல்லாம் இருக்கட்டு, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? இது நேற்று நைட்டு நீ ஃபோன் பண்ணும்போது இங்கே கடைக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னேல, அதனால நானும் அப்படியே கிளம்பி வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இம்மா நீ காரை தனியாவே டிரைவ் பண்ணிட்டு வந்த, உனக்கு அந்த அளவுக்கு டிரைவிங் தெரியாதேம்மா. இல்லடி, நம்ம வீட்டில் உனக்குள்ள ஸ்கூட்டர் ஒன்று இருந்துச்சுல, அதை எடுத்துட்டு வந்துட்டேன். எது ஸ்கூட்டர்ல வந்தியா? அவ்வளோ தூரத்துல இருந்து ஸ்கூட்டர்ல வந்திருக்க? இல்ல, எனக்கு சும்மா வீட்டில் இருந்து போர் அடிச்சு உங்க அப்பா வேற இல்லை, அப்படியே ஒன்றை பார்த்துட்டு போய் போகலான்னு வந்தேன். ஏம்மா அதுக்கு நீ வீட்டுக்குலாமா வரணும், ஏமா கடைக்கு வந்திருக்க? இது ஏன் இப்போ கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டே இருக்க? உங்க வீட்டில் புது மருமக வர போறால, அவ எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதானே பார்த்தேன், எல்லாம் சும்மா இருக்க மாட்டியே. சரி வா, எங்க புது மருமக வா காமி. உள்ள சாரி செலக்ட் பண்ணிட்டு இருக்கவாமா? ம் தெரிஞ்சிச்சு, உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சிச்சு. எத்தனை லட்சத்துக்கு எடுக்காவலாம்? ஏதோ என்கேஜ்மெண்ட்டுக்கே ஐம்பதாயிரத்துக்கு சாரி எடுக்கிறாவலாமா? ஆ ஐம்பதாயிரத்துக்கு எடுக்கிறாவளா? என்ன கம்மியாயிட்டு? நாமளா ஒரு ஒரு லட்சத்துக்கு எடுத்து கொடுப்பாவேன்னு நினைச்சேன். என்கேஜ்மெண்ட்டுக்கே ஐம்பதாயிரம்னா கல்யாண சாரியெல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிரும் தான் நினைக்கேன். அங்கே ஒரே இதுவாக இருக்கு. உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ எடுஜானும், எது பிடிச்சிருக்கோ எடு, காசுலாம் பார்க்காத அப்படி இப்படின்ட்டு ஓவர் சீனாக இருக்கு. உன்கிட்ட சாரி எடுக்க சொல்லியா? இல்லைம்மா போய் சொல்லக்கூடாது, என்கிட்டயும் எவ்வளோத்துக்கு வேணுமோ உனக்கு பிடிச்ச சாரியா எடு, காசுலாம் ஒன்றும் பார்க்காதன்னா சொன்னாவ. இம்மா உனக்கு ஞாபகம் இருக்கா, என் கல்யாணத்துக்குலாம் இப்படி வந்துட்டு என்கிட்டயே செலக்ட் பண்ண சொன்னாவ? அவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு சாரியை செலக்ட் பண்ணாவ, ஒரு ரெண்டு மூணு சாரி. அதில் உனக்கு எதை பிடிச்சிருக்கோ எடுன்னு சொல்லி தானே கேட்டாவ. இப்போ போய் பாரு, அவங்க குடும்பத்தோடு வந்திருக்காவாமா. அவங்க அம்மா அப்பா தங்கச்சின்னு எல்லாரும் வந்திருக்காவ. அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டு தான் இவங்க சாரி எடுக்கிறாவ. ஆ அப்படியா? ஆமாம்மா, உள்ள நடக்க கூத்த நீ வந்து பாரு. இடி நான் உள்ள வந்தா உங்க மாமியார் கேட்க மாட்டாவளா? ஏம்மா கேட்டா சொல்லு, அனு கூப்பிட்டாந்தானே வந்தேன், சும்மா அப்படியே என்ன பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமா. அதனால இப்போ என்ன பிரச்சனை? அதான் வந்துட்டேல. இடி உங்க மாமியார் இருக்காவளா, ஏதாச்சும் கேட்டு ஒரு மாய் குட்டையை குழப்பி விட்டுருவா, அதான் பயமா இருக்கு. மாமா நான் பாத்துக்கிட்டேன், அவங்க தான் எல்லாரும் குடும்பத்தோட வந்து கும்மி அடிக்கவல்ல, அப்ப நீ மட்டும் வந்தா இப்போ என்ன பிரச்சனை? இது ஒன்றும் அவங்க வீடு கிடையாது, கடை. வா உள்ள போலாம். என்னம்மா எனக்கு பயமா இருக்கு. இடி மருமா வரலையா? இல்லைம்மா, அவங்களுக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு போயாச்சு. நாங்கள் வந்து பிள்ளைங்களை மட்டும் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் வந்து அகில் கூட காரில் வந்தேன், பிள்ளைங்க ஆதி கூட காரில் வந்தாவ. உங்கள் பாட்டி வந்திருக்காவளா? ஆமாம்மா, அவே கால் வலிக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்காவ சேர்ல. சரிப்பா உள்ள போய் பாப்பா என்ன நடக்குன்னு. தியா அங்க பாரு, அம்மாச்சி வந்திருக்காவ. ஆமா தேவா, அம்மாச்சி. அடடே யார் இது? என் தங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா? அம்மாச்சி நீங்க எப்ப வந்தீங்க? நான் இப்பதான் வந்தேன் மக்களே. ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன் மாயா, நீ நல்லா இருக்கியா? ம் ஆமாண்டி நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்போ வந்தீங்க? நாங்க கடைக்கு வர விஷயம் உங்களுக்கும் தெரியுமோ? ஆமாம் மாயா, அனுக்கு அப்பா வீட்டில் இல்லை, ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிருக்காவ. வீட்டிலே இருந்து ரொம்ப போர் அடிச்சுது, பிள்ளைங்கள பார்க்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணேன். அப்போ தான் இவங்க கடைக்கு வந்திருக்க விஷயம் சொன்னாவ. சரின்ட்டு வீட்டில் அனுக்கு ஸ்கூட்டர் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு நான் வந்துட்டேன். ஓ ஆண்டி ரொம்ப தூரம் இருக்குமே, ஸ்கூட்டர்லேயே வந்தீங்க? ஆமாம் மாயா, ரொம்ப தூரம்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு தான் கொஞ்சம் தூரம், கடைக்கு அவ்வளோ தூரம்லாம் ஒன்றும் இல்லை, அதான் ஸ்கூட்டர் எடுத்துட்டு வந்துட்டேன். அப்படியா, சரி சரி. அண்ணி நீங்கள் சாரி வாங்கிட்டீங்களா? இல்லை மாயா, உள்ளே பார்த்துட்டு இருக்காவ, நான் இன்னும் சாரி எடுக்கல, அதுக்குள்ளே அம்மா வந்தாங்கன்ட்டு கீழே இறங்கி வந்தேன். நான் கொஞ்சம் டாப்ஸ்லாம் பார்க்கலன்னு வந்தேன் அண்ணி, ஆனால் எதுவுமே நல்லா இல்லை. இங்கே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு சாரீஸ் எல்லாம் தான் நல்லா இருக்கு. நீ உங்கள் அண்ணன் என்கேஜ்மெண்ட்டுக்கு இதுவாக போட போற, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக போட போற, ட்ரெடிஷ்னல் தானே, நல்லா ஹாஃப் சாரி இல்லைன்னா சாரி அந்த மாதிரி ஏதாச்சும் எடு, லெஹங்கா கவுனு அப்படி ஏதாச்சும் எடு. சரி அண்ணி, நான் போய் பார்க்கேன். அம்மாச்சி நாங்கள் மாயாத்த கூட போக போகிறோம், நீங்கள் போங்க.
மாயாத்த மட்டும் இருந்தா போதும்ல உங்களுக்கு?
ஆமா, எங்களுக்கு மாயாத்தை தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி பாட்டி உள்ள போறேன், நீங்க மாயாத்த கூட நின்னுங்க, எங்கேயும் போக கூடாது சரியா? நான் பாத்துக்கிட்டேன் ஆண்டி, நீங்க போயிட்டு வாங்க. மாயா இவங்க ரெண்டு பேரும் கேர்ஃபுல்லா பாத்துக்கோ, சும்மா போயிட்டு எதுலயாவது கையை வச்சு கீழே போட்டு உடச்சிடாம. நான் பாத்துக்கிட்டேன் அண்ணி, நீங்க போயிட்டு வாங்க. ம் சரி மாயா. அனு வா போலாம். ஆ வாங்கம்மா.
மாயாத்த எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, ஸ்நாக்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஸ்நாக்ஸ் எதுவுமே எடுத்துட்டு வரலையே தியா.
எங்களுக்கு ரொம்ப பசிக்குது அத்தை.
இந்த ஆதி அண்ணா எங்க போனான்னு தெரியலையே. சரி ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேட்கலாம். ரொம்ப பசிக்குது, நம்ம வெளியே போய் சாப்பிடுவோமா? வெளியே வா. சரி வாங்க, இந்த கடைக்கிட்ட ஏதாச்சும் ஹோட்டல் இருக்கான்னு பார்க்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஜூஸ் ஏதாவது வாங்கி தரேன் சரியா?
ஆ சரி வாங்க போலாம்.
சரி காஃபி குடிச்சாச்சு, கிளம்புவோமா?
ஐயோ திருப்பியும் அந்த கடைக்குள்ளே போய் இருக்கிறது யோசிச்சாலே இரிட்டேட்டிங்காக இருக்கு.
நீயும் ஏதாச்சும் ஷாப்பிங் எல்லாம் பண்ண வேண்டியது தானே?
எனக்கு சுத்தமாக பிடிக்காது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. எங்கள் அக்கா அக்காவோட சாரி எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு உன்னோட ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி தாரேன் அப்படின்னா.
எங்க மாயா இருக்கால பயங்கரமா ஷாப்பிங் பண்ணுவா.
அதான் பார்த்தாலே தெரியுதே.
<laughs> நீ அவ கூட கம்பெனி ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவளை மாதிரியே சேஞ்ச் ஆயிடுவேன்.
ஐயோ வேண்டாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஷாப்பிங் பண்ணுவேன், எப்பயாச்சும் பண்ணுவேன், ஆனால் இன்னைக்கு எனக்கு மூடே இல்லை.
சரி வா, அப்ப வேற எங்கேயாவது போலாமா?
எது வேற எங்கேயாச்சும் போகுதுக்கா? நான்லாம் வரமாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
உங்க அப்பா கடைக்குள்ளேயா இருக்காங்க?
இல்லை இல்லை, எங்கள் அப்பா ஹோட்டல் வரைக்கும் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க.
சரி வா, உங்க ஹோட்டலுக்கே போவோம்.
வேண்டாம், இந்த வெயிலோட நடந்துட்டு போக கஷ்டமா இருக்கும்.
கார் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம். ஆதி அண்ணா இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? யார் இந்த பொண்ணு? பின்னாடியில இருந்து பார்க்க அந்த பிள்ளை சாரு மாதிரி தானே இருக்கு. இவ ஷாப்பிங் வந்திருக்காளா? எதுக்கு வந்திருக்கா? அண்ணன் எதுக்கு இவங்க கூட இருந்து பேசிட்டு இருக்கணும்? கோவமா வருது. இங்க எதுவும் சாப்பிட வேணாம், வேற ஹோட்டலுக்கு போலாம்.
ஆமா, நீ இப்போ காலேஜ் ஃபைனல் இயரா?
ஆமா, நான் ஃபைனல் இயர் தான்.
படிச்சு முடிச்சுட்டு என்ன பிளான்?
என்ன பிளான்னா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும். நீங்க
ஏ லூசு, நான் டாக்டர் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சாச்சுன்னா டாக்டர் தான்.
இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்கு, முடிச்சாச்சுன்னா டாக்டர்.
ஓ அப்படியா, ரொம்ப கஷ்டமா இருக்குமே. எங்க அப்பா கூட என்கிட்ட டாக்டர் படிக்க தான் சொன்னாங்க. ஆனால் என்னால் எல்லாம் அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி சீட்டு வாங்கிட முடியாது.
ஏன் எல்லாமே நெகட்டிவா நினைச்சிட்டு இருக்க?
எனக்கே தெரியும் இல்லையா அது எவ்வளோ கஷ்டமான படிப்பு. அதை படித்து நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி காலேஜில் சீட்டு கிடச்சி ரொம்ப கஷ்டம்.
ஐயோ கடவுளே, மாயா கூட இப்படிதான் பேசிட்டே இருப்பா. அவளையும் ஒரு வாட்டி எக்ஸாம் எழுத வச்சேன், ஆனா அவளால கிளியர் பண்ண முடியல.
அந்த மாதிரி தான் நானும், என்னாலேயும் முடியாது.
ட்ரை பண்ணா முடியாதது எதுவுமே கிடையாது.
வேண்டாம் வேண்டாம், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே, நான் ஏதாச்சும் ஐடி கம்பெனியில் வேலைக்கு போய்க்கிடுவேன்.
<laughs> ஆமா, காலேஜ்ல பாய் ஃப்ரெண்ட் எதுவும் உண்டா?
சேச்சா, எனக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டே கிடையாது. சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது பாய்ஸு.
ஏன்?
அது என்னமோ எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்காது. என் காலேஜில் எனக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் உண்டு, அவ பேர் அஞ்சலி. அப்புறம் இனி ஒரு ஃப்ரெண்ட் உண்டு, அவ பேர் அபி, அபிராமி.
அபிராமி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ம், எங்கே கேட்டிருப்பீங்க? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அந்த பேர்ல.
இல்ல இல்ல, உன்னோட ஃப்ரெண்டை தான் அன்னைக்கு மீட் பண்ணேன். ஆ, அன்னைக்கு உன்னை கூப்பிட காலேஜ் வந்திருந்தோம்ல, அப்ப அந்த பிள்ளைய தான் கூப்பிட்டு நான் பேசினேன். ஆ, அவ தான் நான் யாரு என்ன எல்லாம் கேட்டுட்டு இருந்தா.
யாரு, அபிராமியா?
ஆமா, கொஞ்சம் ஃபேட்டா ஸ்பெக்ஸ் வச்சுட்டு அந்த பொண்ணு தானே?
ஆமா ஆமா, அவன் என் ஃப்ரெண்டு தான்.
அவகிட்ட தான் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இந்த காலேஜ்ல தான் படிக்கிறா சாரு, அவ வந்து உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஆமா என் கிளாஸ்மேட் தான், அவ உள்ள வந்து ஃப்ரெண்ட் கூட பேசிட்டு இருக்கா, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
ஓ அப்படியா? அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லவே இல்லை.
<laughs> சரி, ஆ, உன் ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்லு பாப்போம்.
என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு எதுக்கு?
அதான் இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டல, அப்போ ஃபோன் நம்பர் கொடுக்கணும்.
ஓ இப்படியெல்லாம் வேற உண்டா?
ஆமா, ஆ, உனக்கு ஓகேன்னா மட்டும் கொடு, இல்லைன்னா வேண்டாம்.
ம் சரி தரேன், நோட் பண்ணிக்கிடுங்க.
ஆ okay okay.